அமெரிக்காவை குறிவைத்து ரகசியமா பாகிஸ்தான் ஒரு ஏவுகணையை தயார் பண்றாங்கன்னா நம்புவீங்களா? அதுவும் நம்ம ஊருக்குள்ள அணு ஆயுதம் வச்சிருக்கிற பாகிஸ்தான் இப்படி பண்ணுதுன்னா சும்மா விடுவோமா? சமீபத்துல காஷ்மீர்ல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினப்ப நம்ம ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர்னு பதிலடி கொடுத்து ஒன்பது முகாம்களை அழிச்சாங்க. அதுக்கு அப்புறம் கோபமான பாகிஸ்தான் நம்ம மேல ஏவுகணை வீச பிளான் பண்ணாங்க. ஆனா நம்ம வீரர்கள் அதை முறியடிச்சிட்டாங்க. அப்போ இருந்து பாகிஸ்தான் அவங்க ஏவுகணை பலத்தை அதிகரிக்க பார்க்குது. இப்ப அணு ஆயுதத்தை சுமந்துட்டு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைய ஐசிபிஎம் ரகசியமா தயார் பண்றாங்க. பாகிஸ்தான் கிட்ட இப்போதைக்கு ஐசிபிஎம் கிடையாது. ஆனா இது ஐயாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் தாக்கும் திறன் கொண்டதாம். இதனால அமெரிக்காவுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுச்சு. ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவை நேரடியா தாக்கும் அளவுக்கு இதை சீனா உதவியோட தயார் பண்றாங்களாம். நம்ம நாட்டுக்கும் இது அச்சுறுத்தல் தான். ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட ஏற்கனவே இரண்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட ஷாகின் ட்ரை ஏவுகணை இருக்கு. அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏவுகணையை பாகிஸ்தான் உருவாக்கினா ரஷ்யா, சீனா, வடகொரியா மாதிரி அணு ஆயுத எதிரி நாடுகள் பட்டியல்ல பாகிஸ்தானையும் சேர்த்துடுவாங்களாம். இப்போ ட்ரம்ப் ஆட்சி வரவும் பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கெல்லாம் விருந்து வச்ச ட்ரம்ப் இந்த திட்டத்தை முடக்குவாரா அல்லது பாகிஸ்தானையும் எதிரிகள் லிஸ்ட்ல சேர்ப்பாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.